வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். 1ஆம் தேதி சொல்றதுக்கு மறந்துட்டேன். ஸோ 2ஆம் தேதி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம சேனலில் எக்கச்சக்க ரசலிங் செய்திகளும் இருக்குது. அதை பற்றி வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரசலிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஜோஸ்காவுக்கும் லோகன் பாலோடைய அண்ணனான ஜாக் பாலுக்கும் சமீபத்தில் ஒரு மேட்ச் நடந்தது. இந்த மேட்சை பற்றி பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஜோசுவா ஜாக் பாலோடைய முகத்தை உடச்சிருப்பார். அதுக்கப்புறமா அவருடைய தற்போதைய நிலைமை, சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறமா எப்படி இருந்தது அப்படிங்கிற புகைப்படம் ரிலீஸ் ஆயிருக்குது. ஆக்சுவலி இதை பார்த்த உடனே பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வருத்தப்படுவாங்க அப்படின்னு பார்த்தா, உனக்கெல்லாம் தேவைதான்டா, நீ விட்ட வாய்க்கு இது உனக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல. ஏன்னா அவருடைய ஜவ்வையை உடச்சிட்டாரு. அதாவது வாயை உடச்சிருவேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை உண்மையிலேயே பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஜாக் பால் நான் வந்து மைக் டைசனையே பீட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவட்டாக பார்த்தீங்கன்னா ஜோசோ மட்டம் தட்டியே பண்ணியிருப்பார். அவருடைய ஜஸ்ட்டு ப்ரீஸ் எடுத்து இப்படி தட்டி விடுறது, அவருக்கு ஃபக் சிம்பிள் காட்டுறது, ஒரு நாக்கு ஒரு மாதிரி பண்ணுறது, ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசுகிறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். மவனை நீ என்ன வேணால் பண்ணுற, மேட்ச்சில் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேட்ச்சில் ஜோசோ பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக சண்டை போட்டு அவருடைய வாயை உடச்சிட்டாரு. அதாவது ரியாலிட்டிக்காக வாயை உடச்சிருவேன் அப்படிங்கிற டைலாக் ஏற்ற மாதிரியே ஜாக்பாருடைய வாய் உடஞ்சிருச்சு. இந்த ஆளால் இப்போ வாயால் சாப்பிடவும் முடியலை, குடிக்கவும் முடியல, எல்லாம் மூக்கு வழியாக டியூப் போட்டு தான் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்காரு போல இருக்குது. ஏன்னா வாயை உடச்சி விட்டாச்சே. இதுக்கு தான் ஓவராக பேசக்கூடாதுங்கிறது. ஜாக் பாலுடைய தற்போதைய நிலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இதுக்கப்புறமா எனக்கு பாக்ஸிங்கே வேண்டாயா அப்படின்னு வேற முடிவு பண்ணியிருக்காரு. ரிட்டையர்மெண்ட் கூடிய சீக்கிரம் அறிவிப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். john cena 2025 பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சண்டை போட்டுட்டு நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணிவிட்டு அவர் ஹாலிவுட் பக்கம் போயிட்டார். இருந்தாலும் WWE பார்த்தீங்கன்னா ஐயா நீங்கள் வந்து ஒரு அம்பாஸ்டர் கான்ட்ராக்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் போட வச்சுருக்கிறாங்க. இதுக்கு நமக்கு சமீபத்தில் கிடைச்ச செய்தி என்னதுன்னா, AEWக்கு john cena போயிடுவாரோன்னு சொல்லிட்டு WWE வந்து பயந்தாங்களாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் எப்படியாவது ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் போட்டு, இப்போ அண்டர்டேக்கராக இருக்கட்டும், கேட்டாங்கல்லாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் லெஜெண்டரி கான்ட்ராக்ட் போட்டு WWE உட்கார வச்சுக்காங்களா. இவரை லெஜெண்டரி கான்ட்ராக்ட் போட முடியாது, ஏன்னா ஷோக்கெலாம் வரமாட்டார். சரி அம்பாஸ்டராக இவரை வச்சு அட்வர்டைஸ் பண்ணிக்கலாம், இவரோட டிஷர்ட்டு அப்பப்போ அப்பீரியன்ஸ், இதுக்காக இவர் ஒரு அம்பாஸ்டராக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் 5 வருஷ டீல் போட்டிருக்கிறானுங்க. அதாவது 2030 வரைக்கும் WWE இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த 5 வருஷம் john cena சண்டை போட மாட்டார். ரசலிங் ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் வரதுனா செய்யும். ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி தி அண்டர்டேக்கர்னு சொல்லும்போது எப்படி இருந்தார், இப்போ அண்டர்டேக்கராக முன்னாடி ஒரு ரசலர்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடல. அதனால் 5 வருஷத்துக்கு அம்பாஸ்டர் போட்டிருக்கிறாங்க. AEWக்கு john cena போயிடுவாருன்னு சொல்லிட்டு WWE பார்த்தீங்கன்னா அவ்வளவு பயந்துருக்கிறாங்களாம். ஏன்னா இப்போ WWEல எக்கச்சக்க ரசலர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகலன்னு சொல்லிட்டு AEWல ஃப்ரீடம் நல்லா கொடுப்பாங்கங்க. நீங்களே கிரியேட்டிவ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எப்போ வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம், சும்மா வந்துட்டு போனால் கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கிரியேட்டிவ் ஃப்ரீடம் கொடுத்ததுனால WWEலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆன பல பேரும் பார்த்தீங்கன்னா AEW போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயா நீங்கள் ஒரு மேட்ச் விளையாடினாலே போதும், உங்களை 18 டைம் சாம்பியன் என்ன 10 தடவை 20 தடவை எத்தனை தடவை வேணாலும் உங்களுக்கு தாரோம், சேலரி அதிகமாக தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா AEW பக்கம் போயிடுவார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு அப்பியரன்ஸ் 2 அப்பியரன்ஸ் கொடுத்தாலும் john cena AEW இருக்காரு அப்படிங்கிற மார்க்கெட்டிங் இருக்குதுன்னு செய்யும். இதே நம்ம WWEக்கு நிறைய தடவை ஏற்பட்டிருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ரிக் ஃப்ளேயர் WWEல பார்த்தீங்கன்னா wrestlemania ரிட்டையர்மெண்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஷான் மைக்கேல் கூட போட்டு விளையாடிட்டாரு. அடுத்த சில மாதங்கள்லேயே TNA players என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கேட்டால் அது வேற இது வேற அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரு. கிட்டத்தட்ட அவருடைய இப்போ 2025 வரைக்கும் ரெஸ்லிங் தான் பண்ணிட்டு இருக்காரு. 2025 லாஸ்ட்டாக ஒரு சண்டை வேற போட்டிருக்காரு. இப்படி ஏமாத்திருக்காரு. அண்ட் எட்ஜும் அப்படிதாங்க, WWE retirement ஆகிட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி உடம்புலாம் சரியாயிட்டு திருப்பி WWEக்கே பக்கமாக வந்தார். திருப்பி 2023 WWE விட்டு போயிட்டார். அதுக்கு காரணம் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன், என்னோடய ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணணும், ஆச்சா ஊச்சான்னு சொன்னார். டபிள்யூ ரெஸ்லர்ஸ்லாம் சேர்ந்து அவருடைய 25 இயர் ஆனிவர்சரி ரிட்டையர்மெண்ட்டையும் பிரம்மாண்டமாக கொண்டாடினாங்க. ஆனால் அடுத்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கோப் அப்படிங்கிற பேரில் AEWக்கு போயிட்டார். ஸோ எட்ஜும் பார்த்தீங்கன்னா ஏமாற்றினார். இதே போல் ஜான்சனாவும் ஏமாத்திராரோ அப்படிங்கிற பயம் WWEக்கு இருந்திருக்குது. சரி இவரை விட்டுறக்கூடாது, விட்டால் AEW மார்க்கெட்டிங்கை பிடிச்சிருவானுங்க, ஏன்னா அது ஒரு போட்டி கம்பெனியாக தான் ட்ரிபிள் ஹெச் பார்க்குறாரு. ஸோ மற்றவங்கள மாதிரி இருக்கக்கூடாது, ஏன் ரிக் ஃப்ளேரே AEW வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு லெஜெண்டரி கான்ட்ராக்ட் போட்டு WWEலேயே முடக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. ஸோ 2030 வரைக்கும் WWEக்கு john cena வாராரா இல்லையோ கான்ட்ராக்டில் இருக்கார். சமீபத்தில் என்னுடைய கண்களை கலங்க வைத்த ஒரு விஷயம்னா ஜான்சனாவுடைய ரிட்டையர்மெண்ட்டை தாண்டிலும் தளபதி விஜயோடைய அந்த ஓய்வு ரிட்டையர்மெண்ட். எஸ், அவர் அரசியலுக்கு போகிறதுனால கடைசியாக பார்த்தீங்கன்னா அவருடைய ஆடியோ லான்ச்சை பார்த்துருப்போமே, எப்போ பிரம்மாண்டமாக இருந்தது. அதில் தளபதியோடைய லாஸ்ட் மூமெண்ட் எல்லாம் நடந்தது. இப்போ கூட பராக் சக்தி தீய சக்தின்னு ஆக்கிட்டு தளபதியை தூய சக்தியாக மாற்றிட்டானுங்க. நான் கூட ஜீ தமிழில் தான் பார்க்க போகிறேன். எனக்கு சிவகார்த்திகேயன் ரொம்ப பிடிக்கும், பட் ஆனால் இந்த விஷயத்தில் பிடிக்கல. ஸோ அதே மாதிரி WWE சேர்ந்த பல ரெஸ்லர்ஸ் வந்து 2026 ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். தளபதியை போலவே பார்த்தீங்கன்னா மார்க் ஹென்ரியும் வந்து 2026 ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு. அவர் ரெஸ்லிங் சண்டை போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றில் கொடுத்தது என்னென்னா, WWEல வந்து இப்போ லெஜெண்டரி டீல்ஸ் கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு மேட்ச் கேட்டிருக்கேன், அதாவது ஃபைனலாக ஒரு மேட்ச் எனக்கு ரிட்டையர்மெண்ட் மேட்ச். அதுவும் யாரு கூட கேட்டிருக்காருன்னா அவருடைய பையன் ஜேக்கப் ஹென்றி, மார்க் ஹென்ரியுடைய பையன் ஜேக்கப் ஹென்றி இப்போ WWE தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, ட்ரைனிங்லாம் எடுத்திருக்காரு. ஒலிம்பிக்கில் தங்க பதக்கம்லாம் வென்று ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. கேட்டாங்கல் மாதிரி அதிகமான வெயிட் தூக்குதில் இப்போ WWEல ஒர்க் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவர் கூடிய சீக்கிரம் மெயின் ராஸ்டரில் அல்லது NXT வந்தாலும் சரி நான் அவங்க கூட சண்டை போட போகிறேன், அதாவது என் பையன் கூட தான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் மேட்ச் இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. கிறிஸ்டரிக்கோக்கு W மேலே ஒரு கண்ணு, அதுலேயும் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆசை. அதனாலே கான்ட்ராக்ட் போட்டுட்டாரு. கூடிய சீக்கிரம் W வர போகிறாரு. ஏன் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டாக வருவாருன்னு சில செய்திகள்லாம் இருக்குது. அவர் WWEக்கு ரிட்டர்ன் ஆக்கி கடைசியாக ஒரு மேட்ச் அண்ட் ரெசில்மேனியாவில் ஒரு மேட்ச், அதுக்கப்புறமா ரெசில்மேனியாவில் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிட்டு இந்த 2026 ரிட்டையர்மெண்ட் ஆயிடணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஸோ இன்னொரு WWEக்கு வரல, வந்தாருன்னா இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகள் கிடச்சிருக்குது. ஸோ கிறிஸ்டரிக்கோட ரிட்டையர்மெண்ட்டையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் 2026 இது பிராக் லெஸ்னரே சொல்லலை, ஆனால் பிராக் லெஸ்னரோட நெருங்கிய நண்பரான ஜான்சனை சொல்லியிருப்பார். பிராக் லெஸ்னர் 2026ஓட ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரு. அவர் பெரிய ஃபார்மிங் பண்ணியிருக்காரு, அதிகமாக பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாரு, அதை பார்த்துக்கணும், அவருடைய விவசாய நிலங்களை அவர் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அண்ட் ரெஸ்லிங் ஸ்கில்லெல்லாம் அவருக்கு பிடிக்கல. ஸோ ஃபேன்ஸ் என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்காக தான் கடைசியாக சண்டை போடுறதுக்காக வந்திருக்காரு. 2026ஓட அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனை சொல்லியிருப்பார், அதுவும் சம்மர் ஸ்லாமோட. ஸோ அது உண்மையாக இருந்தால் 2026ஓட பிராக் லெஸ்னரும் WWE போயிடுவார். அவரும் நம்ம தளபதியை போலவே பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார். அண்ட் அதே மாதிரி ரேமஸ்டரியும் நம்ம பார்க்கணும். ரேமஸ்டருடைய பையன் டாமினிக் மிஸ்டரியோ எங்கே போனாலும் பொழைச்சிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டார். ஸோ இப்போ தைரியமாக ரேமஸ்டரியோ பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டாக WWE பக்கம் கேட்டிருக்காரு. ஆனால் WWE பார்த்தீங்கன்னா ரேமஸ்டரியோ மாதிரி ஒரு ரெஸ்லரை விட்டு கொடுக்க விரும்பல போல இருக்குது. ஐயா இன்னும் ஒரு தடவை இன்னும் ஒரு தடவைன்னு சொல்லிட்டு 2020 கேட்ட ரிட்டையர்மெண்ட்டை 5 வருஷமாக எழுதிட்டு இருக்கானுங்க. எப்போ தான் கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. அண்ட் ரோமன் ரெயின்ஸும் இந்த பட்டியலில் இருக்கார். என்னப்பா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, Roman Reigns கேட்குற சேலரியை இப்போ டபிள்யூல கொடுக்க முடியலான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா ஆல்ரெடி தலைவன் பார்த்தீங்கன்னா 20 மில்லியன் கேட்டார், பேசி எடுத்து பார்த்தீங்கன்னா 15 மில்லியன் கொடுக்குறாங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒருக்கா தான் கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணணும் அப்படிங்கிற டீல் போட்டிருக்காரு. அதாவது வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணணுமா, வருஷம் வருஷம் சேலரி கூட்டணுமா. டிகேவி குரூப்ஸ் அதில் தான் கொஞ்சம் பெரிய தடுமாற்றுறாங்க. Roman Reigns கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 மில்லியன்லேருந்து 17 மில்லியன் வரைக்கும் வாங்குறாரு. அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 135 கோடியே 18 லட்சத்தி 51,000 ரூபா கிட்ட அவர் வந்து சேலரி வாங்குறாரு. டபிள்யூ மட்டும் இல்லை, ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிலேயே அதிகமாக சேலரி வாங்குறவர் இவர் தான். வருஷம் வருஷம் ஏற்றிட்டு இருக்காரா. ஸோ அதனால் டிகேவி குரூப்ஸ் அதை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா இப்போ கோடி ரோட்ஸ் வந்து 10 மில்லியன் வாங்குறாருன்னா ஃபுல் டைமாக தான் இருக்கார். ஆனால் ரோமன் வெறும் வருஷத்துக்கு ஒரு 7 அப்பியரன்ஸ் 8 அப்பியரன்ஸ், அதுலேயும் 4 மேட்ச் 5 மேட்ச் தான் கொடுக்குறாரு. அதனால் அவருடைய கான்ட்ராக்டை ரெனியூ பண்ணுறது டவுட்டு தான் சொல்லிக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, அடுத்த வீடியோலேருந்து அதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முயற்சி, இந்த ஏஐ டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், WWE wrestlers வந்து தமிழ்நாட்டில் வேலை பார்த்தா என்னென்ன வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ ஒரு கறிக்கடை வச்சுருந்தா இப்படி தான் இருப்பார். ஜெரிக்கோ அப்படிங்கிறது கிறிஸ்தவ பேர், ஆனால் பட்டையெல்லாம் அடித்து சூப்பராக இருக்கார்ல. அண்ட் அதுக்கப்புறமா இது பக்காவாக மேட்ச் ஆகுது, Mark Henry and Big Show load man. பாருங்களேன், அப்படியே மார்க் ஹென்ரியை பாருங்கள், அப்படியே ஹார்பரில் வேலை பார்க்குற மாதிரியே இருக்கார்ல, இந்த பொட்டி தூக்குற மாதிரி. அடுத்து JBL பண்ணை, உண்மையிலேயே பண்ணையார் மாதிரி இருக்காருங்க. JBLக்கு இது சூட்டபிள் 100% அப்படியே சூட்டபிள் ஆகுதில்லை. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக கோடி ரோட்ஸ், கோடி ரோட்ஸ் இல்லை கோடி ரோட்ஸ். ஆனால் நம்ம ஆள் இருக்கிற கலருக்கு ரோட்டு வேலை சரியாகுமான்னு தெரில, ஆனால் பேருக்கு கரெக்டாக இருக்குது. அடுத்து டட்லி பாய்ஸ் இட்லி கடை, அட்ட வேறு லெவல் கொய்யால, இதை பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்களேன். எத்தனை சாமி வந்ததையா, இளையராஜா காப்பரேட் கொடுத்துட்டு வர. ஓ, இது அனிருத் பாட்டா, ஜிவி பிரகாஷ் இல்லை. அடுத்து பாருங்க RVD TVS, அட ஆர்விடியோடைய டிவிடி பிளேயர் கடை சூப்பராக இருக்குல்ல. டீன் ஆம்பரோஸோடைய ஆம்பரோஸ் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம ஆள் பார்க்க ஃபாரினர் மாதிரி இருக்கார். இந்த ஷூட்டுக்கு செட் ஆகலை. ஆனால் ஆம்ப்ரோஸ் கரெக்டாக இருக்குது. அடுத்து எட்டி கெரேரோ விவசாயம் பண்ணுற மாதிரி நல்லா இருக்குல்ல. சரி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. சரி, உங்கள்கிட்டயும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக சொல்லியிருக்கேன். அண்ட் முக்கியமாக நம்ம ராக்கை பொழக்கிற வேலை, அதாவது உடம்புக்கு ஏற்ற வேலை, இந்த குவாரியில் வேலை பார்க்குறது, குவாரியில் ராக்கை உடைக்கிற வேலை, அதாவது கல்லை உடைக்கிற வேலை. அடுத்து அண்டர்டேக்கர் வெட்டியான், நமக்கு தெரிஞ்ச வேலை தான். அந்த சிகரெட்டு தாங்க ஹைலைட்ஸு, பார்க்கவே நல்லா இருக்குல்ல. சரி, இது உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு, அதனால் காட்டினேன். ஃபைனலி நம்ம ராண்டி ஆர்டன் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், ஸ்னேக்கை பிடிக்கிற ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், இவருக்கும் கரெக்டாக செட் ஆகுதுல்ல. சரி, அடுத்த வீடியோவில் ஏதாவது இதே மாதிரி கலெக்ஷன் கிடச்சுன்னா அதையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்கப்பா, அடுத்த வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணுறேன்.